வணக்கம், இது ராஜ்யம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபரும் நேற்றைய முன்தினம், அதாவது 18ஆம் தேதி தொலைபேசி மூலம் கலந்துரையாடி இருக்கின்றார்கள். அதில் யுக்ரைன் போரில் உடனடியான மற்றும் முழுமையான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதற்கு புதின் மறுப்பு தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைனின் எரிசக்தி உட்கட்டமைப்புகள் மீதான தாக்குதல்களை மட்டும் வெறும் 30 நாட்களுக்கு மட்டும் நிறுத்துவதாக புதின் வாக்குறுதி அளித்திருக்கின்றார். அமெரிக்காவோ ரஷ்யாவிடமிருந்து முழுமையான மற்றும் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்தை விரும்பியது. ஆனால் புதினின் முடிவுகள் அதற்கு அருகில் கூட வரவில்லை. மிகவும் பயங்கரமான இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் வாக்குறுதி அளித்த போர் இன்னும் தீவிரமாகவே நடந்து வருகின்றது. சமீபத்தில் சவுதி அரேபியாவில் அமெரிக்க அதிகாரிகளுடனான பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு ஒருங்கிணைக்கப்பட்ட விரிவான ஒரு மாத கால போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு உக்ரைன் ஒப்புக்கொண்டது. ஆனால் ரஷ்ய அதிபர் புதின் அதில் கையெழுத்திட மறுத்துவிட்டார். வெளிநாடுகளிலிருந்து உக்ரைனுக்கு கிடைக்கும் இராணுவ உதவியும் உளவு தகவல் பகிர்வும் முடிவுக்கு வந்தால் மட்டுமே முழுமையான போர் நிறுத்தத்தை செயல்படுத்த முடியும் என்றார் புதின். இவ்வாறு விதிக்கப்பட்ட நிபந்தனைகளை இதற்கு முன்பே உக்ரைனின் ஐரோப்பிய கூட்டணி நாடுகள் நிராகரித்தும் இருக்கின்றன. உக்ரைன் தொடர்பாக அமெரிக்கா முன்னெடுத்திருக்கின்ற போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் வரும் ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து நடைபெறும் என்று மத்திய கிழக்கு பகுதிக்கான அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்கோஃப் தெரிவித்திருக்கின்றார். 3 ஆண்டுகளாக நீடித்து வர இந்த கடுமையான போரில் 6 மாதங்களுக்கு முன்பு உக்ரைனில் ஊடுருவலால் கைப்பற்றப்பட்ட கர்ஸ்க் பிராந்தியத்தை ரஷ்யா சமீபத்தில் மீட்டு கைப்பற்றி இருக்குது. நேற்று ட்ரம்புக்கும் புதினுக்கும் இடையில நடைபெற்ற இந்த தொலைபேசி உரையாடல் முடிவுகள் கடந்த வாரம் அமெரிக்கா முன்னெடுத்த நிலைப்பாட்டில் ஒரு பின்னடைவை குறிச்சிருக்குது. இருப்பினும் இரு தலைவர்களுக்கும் மத்திய கிழக்கில் அமைதி பேச்சுவார்த்தைகள் உடனடியாக நடைபெறும் என்று ஒப்புக்கொண்டார். இந்த அழைப்புக்கு முன்னதாக டொனால்ட் ட்ரம்ப் உண்மையில் ரஷ்யா மீது அழுத்தம் கொடுப்பார் என்று சிலர் யோசித்தனர். ஆனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் தாமதமாகி வருகின்றது என்பதே ஒரு வாரத்திற்கு மேலாக தெளிவாக தெரிகின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை அமெரிக்க அதிகாரிகள் குழு உக்ரைனிய பிரதிநிதிகளை சந்தித்த போது நிலம், கடல், வான் எல்லைகளில் உடனடி 30 நாள் போர் நிறுத்தத்திற்கான தங்களது முன்மொழிவை ஏற்றுக்கொள்ளுமாறு உக்ரைனிய அரசை சம்மதிக்க வைத்து ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதல்களை தொடர்ந்து புதின் போர் நிறுத்தத்தை நிராகரித்ததை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டி இருக்கின்றார்.
அவர்கள் தாக்குதல் நடத்திய இடங்களில் சுமியில் உள்ள ஒரு மருத்துவமனையும் ஸ்லோவியன்ஸ்கில் உள்ள ஒரு மின் விநியோக நிலையங்களும் அடங்கும் என்று ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கிறார். துரதிருஷ்டவசமாக இந்த தாக்குதல்களில் சில பொது உட்கட்டமைப்புகள் மீது நடந்தும் இருக்குது அப்படி என்று சொல்லியும் இன்றைய தினம் புதின் முழுமையான போர் நிறுத்தத்திற்கான திட்டத்தை நிராகரிச்சிருக்கிறார் என்றும் ஜெலன்ஸ்கி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்றார். மறுபுறம் ரஷ்ய தலைவருடனான தனது உரையாடல் மிகவும் சிறப்பாக அது மட்டும் இல்லாமல் பயனுள்ளதாக இருந்ததாக அதிபர் டிரம்ப் சமூக ஊடகங்களில் முன் பதிவிட்டிருந்தார். இந்த உரையாடலில் அமைதிக்கான ஒப்பந்தத்தின் பல கூறுகள் விவாதிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். உக்ரைனின் எரிசக்தி உட்கட்டமைப்பில் சுமார் 80% ரஷ்ய குண்டுகளால் அழிக்கப்பட்டு விட்டதா கடந்த செப்டம்பர் மாதம் ஜெலன்ஸ்கி கூறியிருந்தார். அதற்கு பதிலடியாக ரஷ்ய எல்லைக்குள் உள்ள எண்ணெய் மற்றும் எரிவாயு தளங்கள் மீது ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை உக்ரைன் நடத்தியது. எரிசக்தி உட்கட்டமைப்பு மீதான தாக்குதல்களை நிறுத்த புதின் ஒப்புக்கொண்ட சில மணி நேரங்களுக்கு பிறகு ரஷ்யாவும் உக்ரைனும் வான்வெளி தாக்குதல்களை நடத்தியதா இரு நாடுகளும் மாறி மாறி குற்றம் சாட்டி கொண்டிருந்தன. டிரம்ப் புதின் இடையிலான தொலைபேசி அழைப்புக்கு பிறகு சில மணி நேரங்களில் ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராக 40க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ஏவியதாக செலன்ஸ்கி கூறியிருக்கின்றார். இதற்கிடையில் தெற்கு ரஷ்ய பிராந்தியமான கிராஸ்னோடரில் உள்ள அதிகாரிகள் உக்ரைனிய ட்ரோன் தாக்குதல் எண்ணெய் கிடங்கில ஒரு சிறிய தீயை ஏற்படுத்தியதாக தெரிவித்தும் இருக்கின்றார்கள். கடந்த வாரம் 8ஆவில் நடந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து உக்ரைனியர்கள் அமெரிக்காவின் முழுமையான போர் நிறுத்த முன்மொழிவை ஏற்றுக்கொண்ட பிறகு தற்போது முடிவு ரஷ்யாவின் கையில் இருக்கிறதாக வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ கூறியிருக்கின்றார். ஆனால் ட்ரம்புக்கும் புதினுக்கும் இடையே நேற்று நடைபெற்ற தொலைபேசி உரையாடலை தொடர்ந்து வெளியான வெள்ளை மாளிகை அறிக்கை உக்ரைனுடனான அந்த ஒப்பந்தத்தை பற்றி எதுவும் குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. அதற்கு பதிலாக எரிசக்தி மற்றும் உட்கட்டமைப்புக்கான போர் நிறுத்த ஒப்பந்தத்துடன் அமைதிக்கான செயல்பாடுகள் தொடங்குவதற்கு இது இரு நாட்டு தலைவர்களுக்கும் ஒப்புக்கொண்டும் இருக்கின்றார்கள். அதை தொடர்ந்து கருங்கடல்ல கடல்சார் போர் நிறுத்தம், முழுமையான போர் நிறுத்தம் மற்றும் நிரந்தர அமைதி குறித்து பேச்சுவார்த்தைகள் நடந்தன என்று அந்த அறிக்கை குறிப்பிட்டிருக்குது. ஆனால் உக்ரைனுடனான எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் செயல்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க சிக்கல்கள் தொடர்ச்சியாக உள்ளன என்று ரஷ்யா வெளியிட்ட அறிக்கை தெரிவித்திருக்குது. உக்ரைனுக்கு வழங்கப்படும் வெளிநாட்டு ஆதரவு மற்றும் உளவுத்துறையின் உதவிகள் முடிவுக்கு கொண்டு வரப்படுவது ஒரு முக்கிய நிபந்தனையாக இருக்கும் என்றும் அந்த அறிக்கை குறிப்பிட்டிருக்குது. அமெரிக்கா இதில் எதற்கும் இன்னும் உடன்படவில்லை என்பது உக்ரைனுக்கு ஒரே நம்பிக்கையாக இருக்கின்றது. ட்ரம்ப் மற்றும் புதின் ஒரு நீண்டகால தீர்வை நோக்கி உடனடியாக தொழில்நுட்ப அளவிலான பேச்சுவார்த்தைகளை நடத்த ஒப்புக்கொண்டும் இருக்கின்றார். மேலும் இது முழுமையானதாக, நிலையானதாக, நீண்ட காலத்திற்கானதாக இருக்க வேண்டும் என்று ரஷ்யா கூறியிருக்கின்றது. ஆனால் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே நேரடியாக நடைபெறுமா அல்லது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நேரடியாக நடைபெறுமா என்பது தெளிவாக தெரியவில்லை. தொழில்முறை அமெரிக்க மற்றும் ரஷ்ய வீரர்களுக்கு இடையே ஐஸ் ஹாக்கி போட்டிகளை நடத்தும் புதினின் யோசனையை ட்ரம்ப் ஆதரித்திருக்கிறதாகவும் ரஷ்யா கூறியிருக்குது. ரஷ்யா 2022 உக்ரைன் மீது படையெடுத்த பின்னர் வெளிநாடுகளில் ஐஸ் ஹாக்கி நிகழ்வுகளில் பங்கேற்பதில் இருந்து ரஷ்யாவுக்கு தடை விதிக்கப்பட்டும் இருக்குது. ஆனால் அதிபர் ட்ரம்புக்கும் புதினுக்கும் இடையே செவ்வாயன்று நடைபெற்ற தொலைபேசி உரையாடலின் முடிவை எந்த ஒரு தீர்வுக்கும் கடுமையான நிபந்தனைகளை விதித்து அதற்கிடையே நேரத்தை இழுத்தடிக்கும் புதினின் யோசனையாகவே உக்ரைன் பார்க்கக்கூடும். புதின் அமைதி ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ரஷ்யா கைப்பற்றியிருக்கின்ற உக்ரைன் நிலங்களை தாங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்று மேற்கத்திய நாடுகள் விதித்துள்ள தடைகள் தளர்த்தப்பட வேண்டும் என்று ரஷ்ய அதிபர் புதின் முன்னதாகவே வலியுறுத்தி இருக்கின்றார். அது மட்டுமில்லாம உக்ரைனுக்கான அமெரிக்க ஆதரவை நிறுத்துவதற்கு ட்ரம்ப் தயாராக இருப்பதை புதின் ஏற்கனவே உணர்ந்துவிட்டார். அதையே அவர் மீண்டும் செய்ய வேண்டும் என்றும் புதின் முயல்கின்றார். அதே நேரத்தில் உக்ரைன் மீது அழுத்தத்தை ஏற்படுத்தவும் புதின் முயல்கின்றார். மொத்தத்தில் உக்ரைனுக்கு இந்த பேச்சுவார்த்தைகளின் மூலம் பலன் எதுவும் கிடைக்கவில்லை. இந்த பேச்சுவார்த்தையில் நிலையான முடிவு எடுக்கப்படாதது அமெரிக்காவுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் ரஷ்யாவுக்கு இது ஒரு சிறப்பான நாளாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக பொறுப்பேற்ற போதும் அவர்கள் தங்களுக்கு சாதகமான பாதையில பேச்சுவார்த்தை செல்லும் என்று எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். இந்த மாத தொடக்கத்தில் அமெரிக்க அதிபர் அலுவலகத்தில் ட்ரம்ப் மற்றும் செலன்ஸ்கி இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து உக்ரைனுக்கான ராணுவ மற்றும் உளவுத்துறை உதவிகளை அமெரிக்கா தற்காலிகமாக நிறுத்தியும் இருக்குது. அது மட்டும் இல்லாம அதிபர் ட்ரம்ப், துணை அதிபர் JD வான்ஸ் ஆகியோர் செலன்ஸ்கி மீது குற்றம் சாட்டி சர்வதேச ஊடகங்கள் முன்பாக அமெரிக்க ஆதரவுக்கு அவர் நன்றியற்றவர் என்றும் சித்தரிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கிழமை அன்று பெர்லினில் நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பிரெஞ்சு அதிபர் இம்மானுவேல் மேக்ரானுடன் இணைந்து பேசிய ஜெர்மன் அதிபர் ஓலஃப் ஷோல்ஸ், வரையறுக்கப்பட்ட போர் நிறுத்த திட்டம் ஒரு முக்கியமான முதல் படி, ஆனால் முழுமையான போர் நிறுத்தம் அவசியம் என்று அவர் தெரிவிச்சும் இருக்கிறார். இதற்கிடையில ட்ரம்ப் புதின் உரையாடலுக்கு பிறகு பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டார்மர் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியுடன் உரையாடியிருக்கின்றார். அப்போது உக்ரைனுக்கு பிரிட்டனின் வலுவான மற்றும் நிலையான ஆதரவை உறுதிப்படுத்தி இருக்கின்றார் என பிரிட்டன் பிரதமரின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். இப்படி இன்னும் என்னெல்லாம் நடக்க காத்திருக்குது அப்படின்றத நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.